நெல்லையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தன்னுடைய பணம் மாயமானது குறித்து கேட்டு 8ஆம் வகுப்பு மாணவனை ஆசிரியர் தாக்கியதாக கூறப்படுகிறது. நெல்லை மாவட்டம் வடக்கு அரியநாயகிபுரத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அங்கு பணிபுரிந்து வரும் காயத்ரி தேவி என்ற ஆசிரியரின் 3500 ரூபாய் பணம் மாயமானதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாணவர்களிடம் ஆசிரியர்கள் விசாரணை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதை அறிந்த பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்ட நிலையில் விவகாரம் பூதாகரமானது. தகவல் அறிந்து வந்த போலீசார் பள்ளி மாணவர்களிடம் தனித்தனியே விசாரணை நடத்தியிருக்கின்றனர். அப்போது 8ஆம் வகுப்பு மாணவர் ஒருவரை பணம் மாயமானது குறித்து கேட்டு ஆசிரியர் தாக்கியதாக தெரிய வந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து மாணவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே ஆசிரியரிடம் இருந்து பணத்தை திருடி மாணவர்கள் வளர்ப்பு புறா மற்றும் புகையிலை பொருட்கள் ஆகியவற்றை வாங்கியதாகவும் சொல்லப்படும் நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பவானி அருகே மயானத்தை மூடுவதாக கூறி அடக்கம் செய்த உடலை தோண்டி எடுக்க வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள இரட்டை வாய்க்கால் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தை 80 ஆண்டுகளுக்கு மேலாக மயானமாக பயன்படுத்தி வந்தனர். ஈரோடு சத்தியமங்கலம் சாலை விரிவாக்க பணிகளுக்கு இந்த இடம் தேவைப்படுவதால் மயானத்தை இனி பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது என வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நேற்று மரணமடைந்த முதியவர் ஒருவரின் உடலை அங்கு நல்லடக்கம் செய்த நிலையில் அந்த உடலை தோண்டி எடுத்து வேறு ஒரு இடத்தில் அடக்கம் செய்யுமாறு வருவாய்த்துறையினர் கூறியதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்டோர் மயானத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பொதுமக்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.